Gana Vinoth இவரை பத்தி சொல்லணும்னா இவருடைய கானா பாடல்கள் மற்ற பிக் பாஸ் சீசன் எல்லாத்துக்குமே கண்டஸ்டன்ஸை கலாய்ச்சிட்டு பயங்கரமா பாடல்கள் எழுதியிருப்பாரு. ஒரு குச்சி ஒரு குல்ஃபில இருந்து நிறைய படங்களுக்கு பாடல்கள் கொடுத்திருக்காரு. 15 வருஷம் கானா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடியவர். சொல்லப்போனா இவருக்குன்னு இந்த சங்கங்கள்லாம் இருக்கும். அதுல வந்துட்டு கஞ்சா சார்ந்த பாடல்கள், குறிப்பா வந்துட்டு ரவுடிகள் சார்ந்த பாடல்கள்லாம் பாடக்கூடாதுன்னு இவங்க யூனியன்லயே முடிவு பண்ணதுக்கு இவர் முக்கிய காரணம். இவரை பத்தி ஒரு பெரிய பிளஸ்ன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான், மைனஸ்ன்னு சொன்னா அதே ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஸோ இதனால நிறைய விஷயங்கள் இழந்திருக்காரு, நிறைய அவருக்கு கிடைச்சிருக்கு. அதையும் தாண்டி கூட இருக்கவங்கள பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த குணம் இருக்கு இல்லையா, அந்த குணம் இவர்கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்கு. படிப்படியா போராடி முன்னேறக்கூடிய ஒரு நபர் இவர். பிக் பாஸ் சீசன் 9க்குள்ள வந்தப்ப பெருசா தெரியல. இவருடைய அந்த இயல்பு அப்படின்றது யதார்த்தமா இருந்துச்சு, நிறைய பேரை ரிலேட் பண்ணிக்க கூடியதா இருந்துச்சு. தர்பூசணியோட மெய்யழகன் காம்போவா இருக்கட்டும், அடுத்து கொஞ்சம் கொஞ்ச நாட்கள்ல அமித் அவர்களோட இருந்த அந்த காம்போவும் செம்மதான். என்னதான் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாலும் அவங்களுடைய அந்த பாண்டிங் நல்லா தான் இருந்துச்சு. தர்பூசணிக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விதமான கவுண்டர்களுமே இவர் செம்மையா பண்ணிட்டு இருப்பாரு. அதையும் தாண்டி முக்கியமா சொல்லணும்னா அங்க இருக்கவங்களோட வைப் பண்றது, சில் பண்றது, பாடல்கள் உருவாக்குறது செம்மையா கொடுத்திருப்பாரு. இவருக்கும் கமருதீனுக்குமான அந்த பாண்டிங் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும். அவருடைய ஃபேன்ஸ் மீட்லயே சொல்லியிருப்பாரு, என் நண்பன் எப்படி இருக்கான்னு அப்படியே விசாரிக்கலான்னு ஃபோன் பண்ணா அவன் ஜாலியா நமக்கெல்லாம் ஃபேன்ஸ் வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் படம்லாம் உருவாக்கலான்னு வெள்ளந்தியா பேசிட்டு இருக்கான், அவன் ஒரு கள்ளங்கவடம் இல்லாதவன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. அதை விட முக்கியமான விஷயம், ஏதோ ஒரு இடத்துல கலாய்க்கிறது, சர்க்காஸ்டிக்கா பேசுறது, கானா பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது அவரோட இயல்புல இருக்கிறது நல்லாவே பண்ணுவாரு. இவருக்கு ஆம்ஸ்ட்ராங்னா ரொம்ப பிடிக்கும். அவருடைய தம்பிகள் லிஸ்ட்ல இவரும் முக்கியமானவரா இருந்திருக்காரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா சர்ச்சை ரீதியா நிறைய விஷயங்கள் மத்தவங்க பேசும்பொழுது எல்லாத்துக்குமே ப்ராப்பரான ரிப்ளை கொடுத்த ஒரு மனுஷனும் கூட. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய கானா யூனியன்ல இவங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல ஒருவேளை ஃபாரின் ட்ரிப்பு போறது, இல்லைன்னா வெளியூருக்கு போறதுக்கு இவருக்கு வாய்ப்பு இல்லை, இவரால் போக முடியலைன்னா மற்றவங்க எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை மாத்தி விடுறது, அதன் மூலமா சம்பாதிச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் இவருக்கு இருக்கு. சுத்தி இருக்க எல்லாரையுமே நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல இயல்பு இருக்கு. ஸோ அந்த ஒரு இயல்பு அப்படின்றது இவரை நல்லாவே கொண்டு வருது. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருப்பாரு, எதுக்கு நீங்கள் சூட் கேஸ் எடுத்துட்டு வந்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வெறும் ட்ரங்க் பொட்டி தான் இருக்கு, அதே மாதிரி பீரோ தான் இருக்கு, அதான் சூட் கேஸ் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லியிருப்பாங்க. 45 நாள்ல பணம் கிடைக்க போகுதுன்றத இந்த மனுஷன் தாங்க வெள்ளந்தியா சொல்லிடுவாரு. அவருடைய நேச்சரே அதுதான். 18 லட்சத்துக்கு தகுதியானவர் கிடையாது நீங்க, கண்டிப்பா சொல்றேன், நீங்க 50 லட்சத்துக்கு தகுதியானவங்கன்னும் போது அந்த டைம்ல எனக்கு வீட்டுல இருக்க கடன், குழந்தைங்களை பத்தின ஒரே எண்ணம் தான் ஓடிட்டு இருந்துச்சே தவிர வேற எதுவுமே தோணவே இல்லை. ஸோ நீ எதுக்கும் வருத்தப்படாத, என்னோட நேச்சர் இப்படிதான் அப்படின்னு ஒய்ஃப் கிட்டையும் சமாதானம் சொல்லியிருக்காங்க. ஒய்ஃபுமே அதை ஏத்துக்கிட்டாங்க.
இவருடைய குணநலன் அப்படின்றது என்னன்னா, நம்மளால வீட்டுக்கு பெருசா எதுவுமே பண்ண முடியலையே, நம்ம பேஷன் பேஷன் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்மள நம்பி ஒருத்தி இருக்கான்னு சொல்றதா இருக்கட்டும், பாக்கி அவ விட்டு கொடுக்காம எல்லா இடங்கள்லயும் அவங்களுடைய திறமை, அவங்களுடைய இயல்பை பாராட்டுறதா இருக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ உண்மையிலே கானா வினோத் அவர்கள் ஒரு குட் சோல் அப்படின்னு தான் சொல்லணும். கூட இருக்கவங்கள பார்த்துக்கணும்னு யோசிக்கிறது, அவருடைய இயல்புல சரியா இருக்கிறது, அவரை கலாய்க்கிற தர்பூசணிக்கு சரியான பதிலடி கொடுக்கறதுன்றதை தாண்டி அவர் புரிய வைக்கிறதுன்னு எல்லாமே இருக்கு. சில இடங்கள்ல அவருமே கோவப்படுவாரு, மத்தவங்க சொல்றதை கேட்கவே மாட்டாரு. ஆனா அதெல்லாம் தாண்டி அவருடைய நேச்சர் அப்படின்றது எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்கு. ஸோ கானா வினோத் அவர்களுடைய இயல்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? வெளியில அவருக்கு பட வாய்ப்புகள், அதாவது பாடல்கள் பாடுறது, எழுதுறதுக்கு மட்டும் இல்லாம நடிக்க வாய்ப்புகள் கிடைச்சா எப்படி இருக்குன்றத சொல்லுங்க. குறிப்பா முக்கியமான ஒரு விஷயமும் இருக்கு. கானா வினோத்க்கு தன்னுடைய அம்மானா ரொம்ப பிடிக்கும். 82 வயதுல இறந்து போயிருக்காங்க. பெருசா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு படுத்தோ சீரியஸா இருந்தோ இறந்து போல. ஒரு நாள் இருமி இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணும்போது பிரைவேட் ஹாஸ்பிட்டல், அப்புறமா ஜிஹெச் அப்படின்னு மாறி இருக்கு. ஹெல்தியா நல்லா பேசிட்டு இருந்தவங்க திடீர்னு உடம்பு வீக்கா இருக்குன்னு இறந்து போயிட்டனால அதை வினோதால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஊரே வந்து அவங்க வெற்றியை கொண்டாடிட்டு இருக்கு. ஆனா அம்மா இல்லையேன்னு ஒரு வருத்தம் இருக்கு. சொல்ல போனா இவங்க பிக் பாஸ்க்கு பாடல் எழுதுறது அப்படி இப்படின்ட்டு ஒன்னா இருந்த சமயத்துல சாண்டியோட பயங்கரமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். வீட்டுக்கு வந்தா சாண்டி எப்பயுமே அவங்க அம்மா கூட ரீல்ஸ் பண்றது, ஜாலியா வைப் பண்றதுன்னு இருப்பாராம். செம்ம ஜாலியான பர்சன் அவங்க அம்மா. ஸோ அவங்கள தான் இப்போ அவர் மிஸ் பண்றாரு. இமோஷ்னலான நிறைய விஷயங்களை அவர் அழுகும்போது பார்க்கும்போது நமக்கே கஷ்டமா இருக்கும். ஏன் அவர் அப்படி பண்றாருன்னா, அவருக்குன்னு ஆறுதலுக்கு பெரியவங்க யாருமே இல்லையேன்னு ஒரு பெரிய வருத்தம் அவர் மனசுல இருந்துட்டே இருக்குமா. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.